எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. முதல் முதல்ல திருக்குறள் பற்றி பேச ஆரம்பிக்கலாமான்னு கேட்டப்போ யாரோ ஒருத்தர் இதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தா. இது நம்ம எல்லாருக்கும் பள்ளிக்கூட காலத்துலேருந்தே தெரிஞ்ச குறள். எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல இதை அப்ளை பண்ணி கூட பார்த்துருப்போம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எந்த ஒரு விஷயத்தையுமே யார் சொல்லி கேட்டாலுமே அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த விஷயத்துல இருக்கிற உண்மையை தன்மையை, ட்ரூத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அப்படின்னு அர்த்தம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இது சிம்பிளா சொல்லணும்னா, படித்தவன் படிக்காதவன் இது மாதிரி பாகுபாடே கிடையாது இந்த மெய்ப்பொருள் காண்பதறிவுக்கு. எல்லாருக்கும் இது வந்து ஒரு லபிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒரு விஷயம் நடக்கிறது, ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் சொல்றா அப்படின்னா அதனுடைய நம்பகத்தன்மை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குறள் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சாதா கேஷுவலான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு தடவையும் எலெக்ஷன் டைம்லலாம் எங்காத்து ஹெல்ப்பர் வந்து கட்சி கூட்டம் அதுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சொல்லுவாள், தலைவர் வந்து இது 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 இதெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாருமா, ஆனால் அதில் இது ரெண்டும் பண்ண முடியாது, சான்ஸ் இல்லை, இது ரெண்டு தான் அவரால் பண்ண முடியும், அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி தெரியுது அவளுக்கு? ஏதோ ஒரு விதத்தில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு புரிஞ்சிடுறதா? ஒரு டீச்சர் பையனை எழுப்பி நிற்க வைக்கிறா கிளாஸில், எங்கடா ஹோம்ஒர்க்குன்னு. மேம் சத்தியமாக எழுதிட்டேன் மேம், நோட் புக்கை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் மேம். நோட் புக் தான் மேம் மறந்து வச்சுட்டேன். சரிடா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண கொண்டு வந்து கொடுக்க சொல்லாமா, அவருக்கு என் நோட் புக் எங்கே இருக்குன்னே தெரியாது மேம், எங்கள் அம்மா இன்னைக்கு ஊரில் இல்லை மேம் அப்படின்ட்டுருவான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என்ன நீ டெய்லி ஆன்லைன்ல ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ற, டெய்லி ஒரு ஒரு கொரியர் பாக்கெட் வந்துட்டே இருக்கு, எத்தனை தான் நீயும் ஆர்டர் பண்ணுவ? யாராவது கேட்கறான்னு வச்சுக்கோங்க, நம்மள நம்ம என்ன சொல்லுவோம்? ஆ நான் வாங்குற இத்தனை தான் போச்சா, நான் இதெல்லாம் எனக்கு வாங்கவே இல்லை, நான் அவளுக்கு வாங்கினேன் இவளுக்கு வாங்கினேன், அது பண்ணேன் இது பண்ணேன், சரி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போச்சு போட்டிருக்கு, கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் இல்லை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்ல மாட்டோம்ல. நம்மளும் ஒரு கதை சொல்லுவோம். நம்மனா நானும் நீங்கன்னும் இல்லை, நம்மளும் நிறைய பேர். இது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதத்தில் சொல்.